ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிற கதையோட பொருள் தன்வினை தன்னைச்சுடும். ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்களாம். அவங்க வடை சுட்டு வியாபாரம் பண்ணிட்டு வந்தாங்களாமா. அந்த பாட்டி டெய்லி வடை சுடும்போது அங்கே ஒரு காக்காவும் நரியும் சாப்பிட வருமா. அதில் பார்த்தோன்னே சரி பாவமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பாட்டியும் காக்காவுக்கு ஒரு வடை நரிக்கு ஒரு வடைன்னு கொடுப்பாங்களாம். அந்த நரி சாப்பிட்டு பேசாமல் போயிருமா. ஆனால் அந்த காக்காவுக்கு மட்டும் இன்னொரு வடை வேணும்னு சொல்லி ஆசையாக இருக்குமா. அதனால் பாட்டி பார்க்காத நேரமாக பார்த்து அவங்களுக்கு தெரியாமல் ஒரு வடையை தூக்கிட்டு ஓடிடுச்சான். இதை பார்த்து பாட்டி ரொம்ப சோகமாயிட்டாங்களாம். இந்த வடையை தூக்கிட்டு போய் ஒரு மரத்து மேலே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சான். அந்த பக்கம் வந்த அந்த நரி இந்த காக்காவுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டணும்னு சொல்லி, காக்கா காக்கா நீ ரொம்ப அழகாக இருக்கிற, ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த காக்காவும் வந்துட்டு வாயில் வடை இருக்கிறத மறந்துட்டு காக்கான்னு கத்துச்சான். உடனே வடை கீழே விழுந்துச்சான். நரி தூக்கிட்டு ஓடிடுச்சான். இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? ஓகே குட்டீஸ், நீங்கள் இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?